Hello friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Form twenty five எப்படி ஃபில் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த Form twenty five எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா renewal of certificate of registration அப்படிங்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதாவது ரெனியூவலுக்கு யூஸ் பண்ற ஃபார்ம் தான் இது. ஸோ இந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து Form twenty five கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலே ஸோ இந்த ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் இந்த இடத்துல Form twenty five இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல கிளிக் பண்ணாலே உங்களால் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் பிரிண்ட் பண்ணி தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன்லேயே அப்படி ஃபில் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கிடையாது. ஸோ இதை நீங்கள் ஃபில் ப டவுன்லோட் பண்ணிட்டு தான் கையால் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டு the registration அத்தாரிட்டின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த ஆர்டிஓவில் வந்து இப்போ நீங்கள் ஆர்சி ஃபைல் பண்ண போறீங்க, ரெனுவல் ஃபைல் பண்ண போறீங்க அப்படிங்கிறத அந்த ஆர்டிஓட அட்ரஸ் கொடுத்துக்கோங்க, டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஐக்கு அடுத்தது உங்களோட பெயர் என்ன, உங்க பெயர் என்னவோ அதை நீங்க எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு உங்களோட மொபைல் நம்பர் என்னங்கிறத இந்த இடத்துல உங்க மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஸோ அதாவது உங்க வண்டி நம்பர் இருக்குல்ல, so T N thirty eight, T N sixty eight, sixty nine, so இந்த மாதிரி உங்களோட வண்டி நம்பரை இந்த இடத்துல எழுதிக்கோங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு கீழே நேராக. ஸோ அதுக்கு அடுத்தது டேட் ஆஃப் இஷ்யூ, இது என்னைக்கு இஷ்யூ பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் த்ரீல இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா March eight two thousand three அப்படிங்கிற மாதிரி எந்த டேட்ல இஷ்யூ பண்ணாங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் எக்ஸ்பைரி, ஸோ இப்போ என்னைக்கு எக்ஸ்பைரி ஆகுது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதே மாதிரி மார்ச் எயிட் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னா ஸோ அந்த டேட் ஆஃப் எக்ஸ்பைரி என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அண்ட் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் யார் அத்தாரிட்டியில இது பண்ணிருந்தாங்க, அதாவது லாஸ்ட்டாக எப்போ ரெனியூ பண்ணியிருந்தீங்க, யார் மூலமா ரெனியூ பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக தான் கேட்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆர்டிஓ வேற வேற அப்படின்னா ஸோ அந்த ஆர்டிஓ மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். இல்லை சேம் ஆர்டிஓனா சேம் அது இங்க மேல என்ன கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அதே ஆர்டிஓ டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு my present address அப்படிங்கிறது அடுத்துல இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட இப்போ நீங்க இருக்கிற அட்ரஸ் இருக்கும்ல, ஸோ அந்த அட்ரஸ் வந்து நீங்க இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு இது இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ஆஃப் வெஹிக்கிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஆஃப் வெஹிக்கிள்ல சப்போஸ் நீங்க கார் யூஸ் பண்றீங்க அப்படின்னா எல்எம்வி அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மோ the motor vehicle was registered, இது வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறப்போ, ஸோ நியூ வெஹிக்கிளா இல்லைன்னா எக்ஸ் ஆர்மி வெஹிக்கிளா இல்லை இம்போர்ட்டட் வெஹிக்கிளா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ நியூ வெஹிக்கிளா தான் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம நியூ வெஹிக்கிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா டைப் ஆஃப் பாடி, ஸோ அதாவது இது எந்த மாதிரியான மெட்டீரியல், அவங்க வண்டியோட மெட்டீரியல் எந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுல இருந்து ஃபில் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஆர்சி ஒன்று கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வாங்குறப்போ. ஸோ இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்டு மாதிரி வருது, இதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆர்சி டீட்டெயில்ஸை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு கீழே இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ டைப் ஆஃப் பாடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த மாதிரி ஒரு இது காமிக்கேன். ஸோ டைப் ஆஃப் பாடியில் சீடன் அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. ஸோ மேக்கர்ஸ் நேம், உங்கள் வண்டியோட பேர் என்ன அப்படிங்கிறது. சப்போஸ் இப்போ ஹோண்டா கார் அப்படின்னா Honda Honda car India private limited. So இப்போ இது எந்த இயர்ல மேனுஃபேக்சர் பண்ணது? January two thousand and three. Number of cylinders, எத்தனை சிலிண்டர் இருக்கு? நாலு சிலிண்டர் இருக்கு. ஸோ கியூபிக் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறது. மேக்கர்ஸ் கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிறது என்ன? சாசஸ் நம்பர் வந்து உங்களோட ஆர்சி அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் நம்பருமே உங்களோட அந்த இதுல பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது சீட்டிங் கெப்பாசிட்டி. ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ உங்க வந்து ஃபைவா செவனா அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அதை அதுல வந்து பாத்துக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சீட்டிங் கெப்பாசிட்டி இன்க்ளூடிங் டிரைவர் சேர்த்து எத்தனைன்னு போட்டுட்டு ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி, ஸ்லீப்பர் கெப்பாசிட்டி எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க சீட்டிங் கெப்பாசிட்டி டீடைல்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஸோ அதுக்கு அடுத்தது அன்லே அன்லேடன் வெயிட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அன்லேடன் வெயிட் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் உங்கள் வண்டியில் எந்த வெயிட்டுமே நீங்கள் சேர்க்கலை, அதாவது சும்மா வண்டியோட வெயிட் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து உங்களோட ஆர்சியில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா நம்ம வாங்கும் போது வண்டியில் எந்த லோடுமே இருந்திருக்காது, சும்மா வண்டியோட வெயிட் மட்டும் தான் பார்த்து வாங்கியிருப்போம் கரெக்டாக. ஸோ அதுதான் அன்லேடன் வெயிட். உங்கள் வண்டியில் லோடே இல்லாமல், அதாவது எந்த லோடுமே இல்லாமல் உங்கள் வண்டியோட வெயிட் எவ்வளோங்கிறது. ஸோ அது வந்து இப்போ kerb weight thousand and eighty five K G அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபியூவல் யூஸ்டு. ஸோ இப்போ ஒன்று ரெண்டு கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கார்ஸ் வந்து பெட்ரோலாக இருக்கும். ஸோ இப்போ ஒன்று ரெண்டு கார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல், டீசல், அதுக்கப்புறம் பெட்ரோலும் சிஎன்ஜி, அதாவது கேஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ என்ன fuel you maximum C N G cars வந்து நம்மளா ஃபிட் பண்ணுறது தான் மத் இதை பார்த்துக்கோங்க. ஸோ என்ன ஃபியூவல் யூஸ் பண்ணுறீங்கிறத இதில் ஃபியூவல் யூஸ்ல கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சைன் போடுற மாதிரி இருக்கும். சைன் போட்டுட்டு ஸோ கீழேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஒரு சைன் போடுற மாதிரி இருக்கும். அதை நான் காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I enclose the certificate of insurance for perusal and return. I have paid the fee of, அதாவது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்க்கு எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இது கேட்டிருக்காங்க. ஸோ அது கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன டேட், இன்னைக்கு டேட் என்னங்கிறத ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கு இப்போ தம் இம்ப்ரெஷன், அதாவது கை நாட்டை வைப்பீங்கன்னா கை நாட்டு வைங்க, இல்லை சைன் போடுவீங்க அப்படின்னா சைன் அப்படிங்கறத போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கீழே வந்து கேட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னா அதாவது லீஃப் இல்லைன்னா ஏதாவது இந்த மாதிரி லீஃப் அக்ரிமெண்ட் எதுவும் இருக்கா இந்த வெஹிக்கிள் மேலே அப்படிங்கிற மாதிரி, ஹைப்போ ஹைப்போடெகேஷன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எதுவுமே அப்ளிகபிள் இல்லை அப்படின்னா இதை அப்படியே ஸ்ட்ரைக் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுங்க, இல்லைன்னா எதுவுமே ஃபில் பண்ணாமல் விட்டுருங்க. விட்டுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தம் இம்ப்ரெஷன் வைக்கிற மாதிரி இருக்கு. அதாவது செகண்ட் பேஜ் வர்றதுனால ரிஜிஸ்டர்டு ஓனர், அதாவது இப்போ நம்ம இந்த அப்ளிகண்ட்டை ஃபில் பண்றது நம்ம தான், ரிஜி அந்த வண்டியோட ரிஜிஸ்டர் ஓனரும் நம்ம தான், கரெக்டா? அப்போ இந்த இடத்துலயுமே ஒரு கையெழுத்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது மறுபடியுமே பார்த்து கேட்டிருக்காங்க என்னன்னா specimen signature of thumb impression of the registered owner, அதாவது மூணு வாட்டி இந்த இடத்துல நீங்க சைன் போடுற மாதிரி இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு, இந்த இடத்துல மூணு. அப்போ அஞ்சு வாட்டி நம்ம சைன் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு மாடலுமே நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒரு மூணு சைனு. ஸோ இது தவிர்த்து நம்ம வேற எங்கேயும் சைன் போடக்கூடாது. கீழே உள்ள இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இது செக் பண்ணுற இன்ஸ்பெக்டர் தான் சைன் போடுற மாதிரி இருக்கும். இங்கே எங்கேயும் சைன் போட்டு வச்சிடாதீங்க. கடைசியில் இங்கே எங்கேயும் சைன் போட்டு வச்சிடாதீங்க. இந்த இடத்துல, அதாவது இங்க ஒன்று, இங்க மூணு, அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம சைன் போடுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்குது, ஸோ இல்லை வேறு எதுவும் வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கு ரீசனே, ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கார்த்திக் அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க, ஸோ எனக்கு இந்த டீட்டெயில்டு வீடியோ வேணும்னு சொல்லிட்டு, அதனால தான். ஸோ வேறு எதுவும் வீடியோ உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.